அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, அனைவரும் நன்றாக இருப்பீர்கள் அப்படின்னு நான் நம்புகிறேன். அனைவரும் நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு துணை புரியட்டும். வருகின்ற தமிழ் புத்தாண்டு, குரோதி ஆண்டு என்று சொல்லக்கூடிய அறுபது தமிழ் வருடங்களில் முப்பத்து எட்டாவது ஆண்டு இந்த ஆண்டுங்க. இதற்கு குரோதி ஆண்டு அப்படின்னு பெயர். உங்களுடைய ராசிக்கு இந்த ஆண்டு, இந்த பனிரெண்டு மாத காலகட்டம் எங்கெல்லாம் நன்மைகளை வழங்க இருக்கின்றது, அந்த இடங்கள்ல நம்ம எங்கெல்லாம் நன்மை வழங்கணும்னு சொல்கிறோமோ அந்த இடங்களில் நீங்கள் கூடுதலாக உங்களுடைய முயற்சியை, கூடுதலாக உங்களுடைய உழைப்பை செலுத்தி நற்பலன்களை இன்னும் சற்று அதிகமாக எடுத்துக்கிடலாம். எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்கணும் அதை தான் ரெண்டாம் கட்டமாக பார்க்க போகிறோம். அதாவது அந்த இடங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் எதிர்மறையாக அமையும். அப்போ நம்ம அதை என்ன பண்ணணும், அந்த இடங்களில் பெருசாக நம்ம கவனம் செலுத்தாமல் அங்கிருந்து டீவியேட் ஆகி வெளியில் நின்றுட்டோம்னா அந்த தாக்கங்களை நம்ம குறைச்சிக்கிடலாம். அதனை அடுத்ததாக மூன்றாவது பாகமாக உங்களுடைய ஜாதகத்தில் சில கிரக அமைப்புகள் இப்படி இருந்தால் இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இது நிச்சயமாக ஒரு ஐம்பது சதமானம் உங்களுக்கு பலித்தே தீரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு உங்களுடைய வாழ்வில் என்ன ஏற்றங்களை வழங்க இருக்கின்றது, என்ன மாற்றங்களை வழங்க இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். மேஷம், மேசராசி நேயர்களே, அதாவது அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம், இதில் யாரெல்லாம் பிறந்திருக்கீங்களோ அவங்க மேச ராசிக்குள்ளாக பிறந்தவர்கள் என்று பொருள். ஆக உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைகின்றது, முதல் அமைப்பாக எங்கெல்லாம் நன்மைகள் உங்களுக்கு நடக்கும் பொதுப்பலன் அடிப்படையில் அப்படிங்கிறத ஒரு முதல் தரமாக பார்த்துருவோங்க. இந்த ஆண்டு எல்லா கிரகங்களும் கோச்சாரத்தின் பலம் இருபது சதவீதம் என்றாலும் அந்த இருபது சதவீதமும் முழுமையாக உங்களுக்கு பலன் கொடுக்கிற அமைப்புகளில் இந்த கோச்சாரம் இந்த புத்தாண்டில் அமைகின்றதுங்க. அதற்கே உங்களுக்கு நான் ஒரு வாழ்த்தை சொல்லிடலாம். சரி, முதல் அமைப்பாக திருமணம் நடக்கலை, நீண்ட நாளாக தள்ளி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சிரமப்பட்டு கொண்டிருக்கின்ற மேச ராசி சகோதர சகோதரிகளுக்கு இனிதே அந்த கல்யாணம் கைகூடி வருகின்ற ஒரு காலகட்டமாக இந்த புத்தாண்டு அமைகின்றது. உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் தரும், புது வாழ்க்கையும் கொடுத்துரும். அந்த மாதிரியான ஒரு ஆண்டு இந்த புத்தாண்டு. அதனை அடுத்ததாக ஏற்கனவே மன வாழ்வு ஏதேனும் தொந்தரவாகி இருக்குமானால், ஏதேனும் பிரிவினைகளுக்குள்ளாக நீங்கள் சென்றிருந்தீர்கள் அல்லது வாழ்க்கை துணையை இழந்து மறுமணத்திற்காக முயற்சி செய்கின்றீர்கள் என்றால் அவர்களுக்கும் இந்த ஆண்டு மறுமாங்கல்யத்தை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான ஆண்டாக அமைகின்றது. அதனை அடுத்ததான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அடுத்து குழந்தை பாக்கியம். சந்தான விருத்தி ரொம்ப முக்கியம்ல நமக்கு, வம்ச விருத்தி. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு உங்களுக்கு வம்ச விருத்தியை வழங்கக்கூடிய அற்புதமான ஆண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வம்ச விருத்திக்கான அற்புதமான ஆண்டாக மேசராசி நேயர்களுக்கு அமைகின்றது. அதனை அடுத்த அமைப்பாக வேலை வாய்ப்பு. அன்பு நண்பர்களே, மேசராசி நேயர்களுக்கு கோச்சாரம் ஏற்கனவே ஓரளவு நன்றாகத்தான் இருக்கின்றது. அதில் தேன் கலந்தார் போல, சற்று சர்க்கரை கலந்தார் போல இந்த தமிழ் புத்தாண்டு இன்னும் கூடுதலான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றது. ஆக வேலை இல்லாமல் இருக்கின்ற பருவ வயது இளைஞர்களுக்கு, மேசராசியை சார்ந்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். உங்கள் ஜாதகப்படியும் கொஞ்சம் நேரம் சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா போதுமானதுங்க. இந்த பொது பலன் அற்புதமாக இருக்குது உங்களுக்கு வேலை வாய்ப்புகளுக்கு. உங்கள் ஜாதகப்படியும் ஆறு பத்து ரெண்டாம் இட தசாபுக்திகள் நடக்குமானால் உறுதியாக வேலை கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சரிங்களா? அதை மாற்றவே முடியாது. அந்த வேலை கொஞ்சம் பிடிச்ச வேலையாக இருக்கலாம், பிடிக்காத வேலையாக இருக்கலாம், ஆனால் நல்ல வருமானத்தை கொடுக்கின்ற காலகட்டமாக இந்த புத்தாண்டு மேசராசி நேயர்களுக்கு அமைகின்றது. ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கீங்க, ஒரு இடத்துல தான் பணியில் இருக்கீங்க, அடுத்த கட்டத்திற்கு உயர முடியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த பணி உயர்வு பெறுகின்ற அற்புதமான காலகட்டம் இது. உத்தியோகத்தை பொறுத்த மட்டிலும் உங்கள் உத்தியோகத்துக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து அந்த பிரச்சனைகள் விலகும், அல்லது யாரெல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க விலகிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக மேஷத்திற்கு அமைகின்றது. அதனை அடுத்ததாக தொழில் அமைப்புகள். சொந்தமாக தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க, முதலீடு போட்டு நிறுவனங்களை நடத்தி கொண்டிருப்பவர்கள், சின்ன மல்லிகை கடையிலிருந்து மிகப்பெரிய மாட மாளிகைகளில் தொழில் செய்பவர்கள் வரை அத்தனை பேருக்கும் தொழில் சார்ந்து ஒரு அற்புதமான நகர்வினை வழங்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமைகின்றது என்றால் மேசராசி நேயர்களே அது மிகை கிடையாது. நான் எங்கும் மிகைப்படுத்தி கூறவில்லை. இந்த பொதுப்பலன் இருபது சதமானம், அந்த இருபது சதமானத்திற்குட்பட்டு இருபது சதமானமும் நற்பலன்கள் தொழில் சார்ந்து உங்களுக்கு உண்டு. தொழிலில் நல்ல நகர்வு, நல்ல லாபங்களை பார்ப்பது, இதனால் வரையிலும் தொழிலை முடித்து கொடுத்து வராமல் இருந்த பழைய பண வரவுகள் வரவேண்டியிருந்து அப்படியே தேக்கமாகி நின்றிருந்த பண வரவுகள் எல்லாம் வந்து சேர்ந்துடும். நீங்கள் ஒரு வருடம் முன்பு வேலை பார்த்துருப்பீங்க, தொழில் செஞ்சு கொடுத்துருப்பீங்க, ஒரு ஆர்டரை செஞ்சு கொடுத்துருப்பீங்க, ஆனால் இன்னும் பணம் வராமல் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த பணம் வந்து சேரும். ஆக நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். எங்கேயாவது நீங்கள் கடன் கொடுத்துருந்தீங்க, அந்த கடன் திரும்ப வரலை, இப்போ போய் கேளுங்க, கடனை கொடுத்துருவாங்க இந்த ஆண்டு. அந்த மாதிரியான காலகட்டம். ஆக தொழிலில் ஏற்றம், தொழில் சார்ந்த லாபங்கள், உங்கள் முதலீடை போட்டு எடுக்க முதலீட்டையே திருப்ப முடியாமல் சிரமப்பட்டு கொண்டிருந்த மேசராசி நேயர்களுக்கு கூட ஒரு நல்ல வளர்ச்சியையும் பொருளாதார ஏற்றத்தையும் தொழிலில் நல்ல பெயரையும் ஒரு தொழிலில் நிலை பெற்று நிற்கின்ற இண்டஸ்ட்ரியில் நான்லாம் நிலச்சி நிற்கணும்னு சொல்லுவாங்க நிறைய பேர். அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில் நிலச்சி நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த ஆண்டு. அதற்கான அடித்தளம் உங்களுக்கு அமைஞ்சிரும். ஆக வேலை தொழில் இரண்டுமே உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டம் உத்தியோகம் பெண்களுக்கும் லட்சணமாயிருச்சு. அந்த வகையில் ஆண் பெண் இருபாலருக்கும் மேசராசி நேயர்களுக்கு உத்தியோகம் தொழில் இனிதே அமைகின்ற அற்புத காலகட்டம்.
அதனை அடுத்ததாக ஆரோக்கியம். ஆரோக்கிய ரீதியாக யாரெல்லாம் சிரமப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, ஏன்னா கடந்த ஓராண்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் அமர்ந்து கொண்டு உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருந்தார். அதற்கு முன்பு ராகுவும் அதை அதிகப்படுத்தி கொண்டிருந்தார். தற்பொழுது அந்த உடல்நிலையிலிருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாம் விலகிவிடும். சரியான மருந்து கிடைச்சிரும். என்ன பிரச்சனைன்னு மருத்துவர்கள் கண்டுபிடிச்சி அந்த மருத்துவத்தின் மூலமாக ஆரோக்கியத்தை சரிபடுத்தி சீர்படுத்தி கொள்ளுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக ஆரோக்கியம் மேம்படுகின்றது. அதனை அடுத்ததாக கடன் தொந்தரவு. ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் பெரியவர்களே சொல்லிட்டு போயிருக்காங்க, கடன் பட்டார் நெஞ்சம் போல பதறினேன், கடன் கழுத்தை நெரிக்கும் அப்படிலாம். இந்த மாதிரி யாரெல்லாம் நெருக்கடியில் இருந்தீங்களோ மேசராசி நேயர்களுக்கு, கடன்பட்டு கடனை கட்ட முடியவில்லை, நம்மால் மீண்டு வெளியே வர முடியுமான்னு தெரியவில்லை, நம்முடைய எதிர்காலத்தையே இந்த கடன் வந்து அப்படியே ஒரு பயம்புறுத்துகின்றது அப்படின்னு பின்னடைவான ஒரு எண்ணங்கள் இருந்தவங்க, பயத்தில் இருந்தவங்க, ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளிலாம் இருந்திருப்பீங்க கடன்காரனுக்கு பதில் சொல்ல முடியாமல். அவர்களுக்கெல்லாம் கூட கடனை கட்டக்கூடிய, மீண்டும் திருப்பி அடைக்கக்கூடிய பலம் இந்த ஆண்டில் கிடைத்திரும். வேலை சிறப்பாக போகும், தொழில் சிறப்பாக போகும், வருமானம் வரும், கடனை குறைச்சிருவீங்க. உங்கள் ஜாதகப்படியும் பதினொன்றாம் இடம் இரண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் போகுமானால் கடன் முழுமையாகவே அடைந்துவிடும் நண்பர்களே. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் வல்ல ஈசன் துணை கொள்வார். அதனை அடுத்ததாக பொருளாதாரம் சிறப்பு, ஆரோக்கியம் சிறப்பு, உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை. இந்த ஆண்டு முழுக்கவும் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு குடும்ப ஸ்தானத்திலே குரு பகவான் அமர்வது ஒரு ஆகச்சிறந்த நிலைப்பாடு. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், நீங்கள் சில பேர்கிட்ட மனஸ்தாபங்களை ஏற்படுத்தியிருக்கலாம், அல்லது சில சூழல்களால் சில குடும்ப உறவுகளை பிரிய வேண்டிய அல்லது விலக வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். அது நெருங்கின உறவாக இருக்கலாம், தூரத்து உறவாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம், மாமாவாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் பிரிந்த உறவுகள் மீண்டும் சேருவதற்கான ஒரு வாய்ப்பை ஏ ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த புத்தாண்டு. ஆக இந்த புத்தாண்டு பிரிந்த உறவுகளை மீண்டும் புத்துயிர் கொடுத்து சேர்க்கக்கூடிய ஆண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. ஆக உறவுகள் மேம்படுகின்ற ஆண்டு, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. குழந்தைகளுக்குன்னு வருவோம். படிப்பு. ஜென்ம ராசிதனில் ராகு அமர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருந்து கடந்த கிட்டத்தட்ட ஒன்றரை இரண்டு ஆண்டு காலகட்டமாக படிப்பில் தேக்க நிலை, மந்த நிலையை அடைந்து விளையாட்டுத்தனம் அதிகரித்த மேசராசிக்கார குழந்தைகள் கூட இந்த காலகட்டத்தில் பொறுப்புணர்ச்சியோடு படிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆக படிப்பில் ஏற்றம் காணுகின்ற காலகட்டம், பிடித்த உயர்கல்வியை பெறுகின்ற காலகட்டம், உயர்கல்வியிலிருந்து வந்த தடைகள் விலகுகின்ற காலகட்டம், போட்டி தேர்வுகளில் வெல்லுகின்ற காலகட்டம். ஆக படிப்பை பொறுத்த மட்டிலும் மேசராசி நேயர்களுக்கு இக்காலகட்டம் அற்புதமானதாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் ஆழ பதிஞ்சுக்கிடணும். ஆக பிடிச்ச படிப்பை படிக்க நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் அப்படிங்கிறது அமைப்பு. சரி, அதனை அடுத்ததாக பெண்களுக்கு பத்தாம் இடம் இந்த காலகட்டத்தில் மேசராசி நேயர்களுக்கு வலுப்பெறுகிறதுங்க. ஆக குடும்பத்தில் உங்களுக்கு கிடைக்காத மதிப்பு மரியாதை, பெண்களுக்கு உங்களுக்கு கிடைக்காத அங்கீகாரம், மாமியார் வீட்டில் சொல்கிறேன், இந்த வருடம் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்பில் இருக்கின்ற பெண்களுக்கும் கூட இந்த காலகட்டம் நல்ல ஏற்றங்களை பெற்று தருகின்ற காலகட்டம். அந்த வகையில் அன்பு நண்பர்களே, மேசராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்குகின்ற ஒரு அற்புதமான நிலைப்பாடு. ஆக குடும்பத்தில் ஆரம்பித்து பொருளாதாரம் வரை மிக நன்னிலை பெறப்போகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இது என்றால் அதில் மிகை கிடையாது. ஆக இந்த மாதிரியாக தாங்க உங்களுக்கு நற்பலன்கள் இந்த காலகட்டத்தில் அமைகின்றது. சரி, மேசராசி நேயர்கள் எங்காவது கவனமாக இருக்க வேண்டுமா? இரண்டாவது நிலையை நம்ம இப்போ பார்ப்போம். எங்கேயாவது சற்று கவனமாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பான்மையான அமைப்பின் அடிப்படையில் எங்கும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நெருக்கடிகள் இல்லை. ஆனால் ஒரு ரெண்டு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் நிதானிச்சிருக்கணும். அது என்ன ரெண்டு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு முழுக்க ஜென்ம ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலே ராகு பகவான் நிலை கொள்ள இருக்கின்றார். இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல வருமானம் வரும். அந்த மகாலட்சுமி வருகின்ற பொழுது அவங்கள தூக்கி நம்ம வீட்டில் வைக்கணுமே தவிர எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. பண்ணலாம், ஒரு உபயோகமான செலவாக பண்ணலாம். நட்பு வட்டாரங்களோடு சேர்ந்து டின்னர் வைக்கிறேன், ட்ரீட் வைக்கிறேன், வெளியில் போகிறேன். ஏன்னா ராகு வந்து போக காரகன்க, செலவுகளை மகிழ்ச்சியாக தருவார். ஆனால் அது உங்கள் குடும்பத்துக்கு மகிழ்ச்சி கிடையாது, உங்களுக்கு தனிப்பட்ட மகிழ்ச்சி. அப்போ நம்ம புரிஞ்சுக்கிடணும். இதை யார் குறிப்பாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணம் ஆகாத பருவ வயது இளைஞர்களுக்கு அதிக செலவுகளை ஏற்படுத்துகின்ற ஒரு வருடம். அப்போது நம்ம என்ன பண்ணணுங்க, குடும்பத்தின் நிலைப்பாட்டை உணர்ந்து பொறுப்புணர்ச்சியோடு அந்த செலவை பெருசாக பண்ணாமல் குடும்பத்தை, கடைக்கு போகிறீங்க, தேவையில்லாத ஒரு செலவு பண்ணும்போது உங்கள் குடும்பம் மனசுக்கு முன்னாடி வந்துடணும். வந்துருச்சுன்னா அந்த செலவை நீங்கள் கட்டுப்படுத்திடலாம். ஆக செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு வருடம் இது. இரண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது இது பெரிய அளவில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் அந்த பருவ வயது குழந்தைங்க இருக்கீங்க பாருங்கள், ஒரு பதினான்கு வயதுக்கு பிறகு ஒரு இருபது வயதுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த எதிர்பாலினத்தவர் மீதான மன தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்ற அல்லது கொஞ்சம் தவறான எண்ண ஓட்டங்களை ஏற்படுத்துகின்ற ஒரு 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 கிரக அமைப்பு. அதனால் இந்த வருடம் மேசராசி நேயர்கள் கொஞ்சம் பெற்றவர்கள், உங்கள் வீட்டில் மேசராசிக்கார குழந்தை இருக்காங்கன்னா பிள்ளை வந்து சரியான நபர் கூட பழகுதா அப்படிங்கிற ஒரு கண் வச்சுக்கிட்டா போதுமானது. இந்த ரெண்டே ரெண்டு இடங்களில் நீங்கள் கவனித்து இருந்து கொண்டீர்கள் என்றால் போதுமானதுங்க. வேறெங்கும் உங்களுக்கு பெரிதாக பயம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த இடம் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஆக நல்ல இடம் எதுன்னு பார்த்தோம், எங்கு கவனமாக இருக்கணும்னு பார்த்தோம். இது வந்து கோச்சாரத்தின் அடிப்படையில் இருபது சதமானம் பலம் கொண்ட ஒரு பொது பலன். இப்போ மூன்றாவதாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் பொது பலன். இப்போ உங்கள் ஜாதகத்தை எடுத்து கையில் வச்சுக்கிடுங்க. உங்கள் ஜாதகத்தில் நான் சொல்கிற வீடுகளில் இப்போ நான் சொல்கிற கிரகங்கள் இருந்தால் முன்னாடி சொன்ன பாருங்க நற்பலன் இருபது சதமானம்னு, அதை நீங்கள் அழகாக ஐம்பது சதமானமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு அது அதிகமாக வேலை செய்யும். இப்போ அங்கே இருபது சதமான நற்பலன் நடக்கும்னு சொன்னால் நீங்கள் அதை தாராளமாக ஐம்பதாக எடுத்துக்கலாம். இப்போ ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிடுங்க. உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் கும்ப வீட்டில், அதாவது கும்ப ராசியிலேயோ அல்லது ரிஷப ராசியிலேயோ, உங்கள் சுய ஜாதகத்தில் கும்ப ராசியிலேயோ அல்லது ரிஷப ராசியிலேயோ குரு அல்லது சுக்கிரன் அல்லது புதன், இந்த மூணு பேரில் யார் இருந்தாலும் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் கும்ப ராசியிலேயோ அல்லது ரிஷப ராசியிலேயோ குரு, சுக்கிரன், புதன் ஒருவரோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவரோ இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த வருடம் உங்களுக்கு நற்பலன்கள் சற்று கூடுதல் அதிகம். இது ஐம்பது சதமானம் நடந்தே தீரும். அது மட்டும் இல்லாமல் ரிஷப ராசியில், சரிங்களா, ரிஷப ராசியில் செவ்வாயோ அல்லது சனியோ அமர பெற்றிருக்கின்றார்கள் என்றால் உத்தியோகத்திற்கு, நிர்வாகத்திற்கு, தொழில் செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு ஆகச்சிறந்த ஆண்டாக அமையும். உங்கள் சுய ஜாதகத்தில் ரிஷப வீட்டில் செவ்வாயோ சனியோ அமர்ந்திருக்கின்றார்கள் என்றால் முன்பு சொன்ன இருபது சதமான நற்பலன்களை நீங்கள் ஐம்பது சதமானமாக எடுத்துக்கலாம். அதில் குறிப்பாக தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து. ஆக இந்த ரெண்டு கிரக அமைப்புகள் யாருக்கு ஜாதக ரீதியாக இருக்கின்றதோ அவர்களுக்கு இந்த கோச்சார பலன் இருபது சதமானம் கிடையாது, ஐம்பது சதமான நற்பலன்களை வழங்கும். இல்லைங்க, இந்த ரெண்டு வீடுகள் அந்த கிரகங்கள் இல்லை, அப்போ முன்பு சொன்ன மாதிரி இருபது சதமானம் வழங்கும். சரிங்களா? ஆக இது உங்கள் ஜாதகப்படி உறுதியாக நடக்கும். இப்போ நான்காம் கட்டமாக பரிகாரம். பரிகாரம் அப்படிங்கிற அமைப்புக்கு நம்ம பெரிதாக சொல்கிறது கிடையாது. வழிபாடு. இந்த காலகட்டம் நீங்கள் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நரசிம்ம பெருமானை வழிபாடு செய்வதோ அல்லது கால பைரவ பெருமானை வழிபாடு செய்வதோ, குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் சென்று வழிபாடு செய்வது அல்லது வியாழக்கிழமைகளில் இயற்கை சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் அல்லது குருவின் ஆதிக்கம் நிறைந்த நாளில் பைரவரையோ நரசிம்மரையோ வழிபாடு செய்வது பிரச்சனைகளை குறைக்காது, உங்களுக்கு மேலும் மேலும் புத்துணர்வை தரும். ஏன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு பொது பலன் அடிப்படையில் பிரச்சனைங்கிறது பெரிதாக இல்லை. சரிங்களா? ஆக இந்த ஆண்டு இந்த தெய்வ வழிபாடை செய்தால் போதுமானது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நாம் எங்கெல்லாம் நன்றாக இருக்கும்னு சொன்னோமோ அங்கெல்லாம் உங்களுடைய உழைப்பை அதிகப்படுத்துங்கள். எங்கு கவனமாக இருக்கணும்னு சொன்னோமோ அந்த மாதிரியான சூழ்நிலைகளுக்குள்ளே நீங்கள் போகும்போது மனதை தடுமாற்ற தடுமாற்றும் பொழுது நம்ம அங்கிருந்து வெளியே வர்றதுக்கான முயற்சியில் ஈடுபடுங்கள். எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு நிச்சயம் துணை துணை புரியும். இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு புது வளர்ச்சியையும் புது வாழ்வில் நீங்கள் காலடி எடுத்து வைக்கக்கூடிய ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல ஈசனருளும் இறையருளும் துணை புரியட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.